பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழகத்தில் அதிக அளவு வெப்பம் இருக்கக்கூடிய அடுத்த தொகுதி vellore தொகுதி. இங்கு திமுக வேட்பாளராக அமைச்சர் துரைமுருகன் அவர்களது மகன் சிட்டிங் எம்பி kathir anand மீண்டும் போட்டியிடுகிறார். இவருக்கு பக்க பலம் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லிம் வாக்காளர்கள் மற்றும் உதயசூரியன் சின்னம். அதிமுகவின் சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் அங்கு பசுபதி என்பவர் போட்டியிடுகிறார். அவருக்கும் அந்த சின்னம் தான் மிக பின்னணி பலம். இதைவிட மேலாக கடந்த முறை தேர்தல் இந்த தொகுதியில் பணப்பட்டுவாடாவின் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டு மீண்டும் தேர்தல் நடைபெற்று அதிலும் கதிரானந்தே வெற்றி பெற்றார். ஆனால் அந்த தேர்தலில் கடுமையாக போட்டியிட்டு இறுதி வரை போராடிய AC Shanmugam இப்பொழுது பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இவர் கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாகவே இந்த தொகுதியில் பல்வேறு கட்ட நலத்திட்டங்களை வழங்கி பல்வேறு தேர்தல் பணிகளை செய்து முடித்துதான் இப்பொழுது தேர்தல் களத்தில் இருக்கிறார் AC Shanmugam. மிகப்பெரிய கல்வி அதிபர், மெஜாரிட்டியான முதலியார் சமுதாயத்தைச் சேர்ந்த வாக்குகள் இங்கு அதிகம் இருக்கிறது. அதை விட மேலாக பாஜகவின் துணை இருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை நம்பி போட்டியிட்ட பசுபதியும் களத்தில் இருந்தாலுமே கூட இறுதியாக இந்த தொகுதியில் இந்த முறை கதிரானந்தை வீழ்த்தியே தீருவேன் என்று சாமபேத தான தண்டம் அனைத்தையும் AC Shanmugam மத்திய அரசின் துணையுடன் செய்யவிருக்கிறார். இருந்தாலும் மக்களிடையேவும் அவருக்கு ஒரு அனுதாபமும் இருக்கிறது. இன்றொன்று துரைமுருகனின் மகனாக இருப்பதனால் kathir anand அவர்கள் தொகுதி மக்களிடம் சரியாக அனுசரணையாக இல்லை என்ற குற்றச்சாட்டு அவர் மீது அதிகமாக இருக்கிறது. இருந்தாலும் உதயசூரியனின் தெம்பாலும் முஸ்லிம் வாக்குகளின் தெம்போடும் இருப்பதனால் இந்த தொகுதியில் இறுதியாக திமுக வெர்சஸ் பாஜக, உதயசூரியனும் தாமரையும் தான் இந்த தொகுதியில் களத்தில் இறுதி களத்தில் இருக்க போகிறது என்பது கள நிலவரம் உறுதி செய்கிறது. வேலூரின் வெப்பம் எப்பொழுதும் போல் இப்பொழுதும் உச்சமாகவே தெரிகிறது. தமிழகத்தின் பரபரப்பான தொகுதியாகவும் எப்பொழுதுமே குறிப்பிட்ட கட்சி தான் இங்கு ஜெயிக்கும் என்ற நிலையிலும் குறிப்பிட்ட கட்சியின் ஆதரவு இருப்பவர்கள் தான் ஜெயிக்க முடியும் என்ற நிலையில் இருக்கக்கூடிய தருமபுரி தொகுதி இப்பொழுது திடீரென்று ஸ்டார் தொகுதியாக மாறியிருக்கிறது. இங்கு திமுகவின் சார்பில் மணி என்பவர் போட்டியிடுகிறார். சிட்டிங் எம்பி செந்திலுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு முக்கிய துணை உதயசூரியன் சின்னம். இன்றொன்று பழனியப்பன் அவர்கள், அவரது ஆதரவில் கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தின் வாக்குகள் அனைத்தும் பழனியப்பன் மூலமாக மணிக்கு வந்துவிடும். அதனால் உதயசூரியன் வெற்றி உறுதி செய்யப்பட்டது ஒன்று என்று திமுகவினர் பேசிக் கொண்டிருந்தாலுமே கூட அரசாங்கம் என்பவரை பாமக வேட்பாளராக அறிவித்திருந்தது. ஒரு நாளில் பாமகவினர் படுத்தே விட்டனர் என்று கூறலாம். அதன் பின்பு வேட்பாளர் மாற்றம் செய்யப்பட்டு அங்கு அன்புமணியின் மனைவி டாக்டர் ராமதாஸின் மருமகள் சௌமியா அன்புமணி போட்டியிடுகிறார் என்று கூறியவுடன் தருமபுரியின் தேர்தல் களம் சூடாகி தமிழகத்தின் ஒட்டுமொத்த பார்வைகளும் தருமபுரியின் மீது படும் அளவிற்கு மாறியிருக்கிறது. இங்கு அதிமுகவின் வேட்பாளர் குறிப்பிட்டும்படியான இவர்கள் இருவருக்கும் கூடிய பலத்திற்கு அடிப்படையில் அங்கு வேட்பாளராக இல்லை என்ற குற்றச்சாட்டு தொகுதி முழுவதும் ஒலித்த வண்ணம் இருக்கிறது. ஆதலால் இங்கு திமுக உதயசூரியன் சின்னமும் பாமகவும் மாம்பழமும் தான் நேரடியாக போட்டியிடப் போகிறது. இதில் உதயசூரியன் சின்னத்திற்கு பாமகவுக்கு வாக்களிக்காத வன்னியர்களும் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் அருந்ததியர் என வாக்குகளும் முழுவதுமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அதுவும் இல்லாமல் கொங்கு வேளாளர் கவுண்டர்களின் வாக்குகள் தான் இந்த தொகுதியை வெற்றியை நிர்ணயிக்கப் போகிறது. அந்த வெற்றி என்பது உதயசூரியனுக்கு கிடைக்கும் என்று தைரியமாக திமுக வேட்பாளர் இருக்கிறார். ஆனால் இந்த முறை டாக்டரின் குடும்பத்திலிருந்தே முதல் முறையாக அவரது மருமகள் சௌமியா அன்புமணி போட்டியிடுகிறார். அவரை வெற்றி பெற வைத்தே தீர வேண்டும் என்று ஒட்டுமொத்த பாமகவினரும் தருமபுரியில் குழுமி இருக்கிறார்கள். எப்பொழுதும் போல் இந்த தொகுதி தீப்பந்தம் போல் எரிந்து கொண்டேதான் இருக்க போகிறது என்பது இந்த ஒரு சில நாட்களிலேயே தெரிகிறது. மிகப்பெரிய அச்சம் காரணமாக இந்த தொகுதியின் இறுதி வரை அதிமுக களத்தில் இல்லாமலும் பாமகவும் உதயசூரியனும் தான் இங்கு களத்தில் இருக்க போகிறது. உதயசூரியனும் மாம்பழமும் யார் வெல்லப் போகிறார் என்பது இறுதி கட்டத்தில் தான் தெரிய வரும் என்பதுதான் இன்றைய நிலவரம். அதேபோல் தருமபுரி தேர்தல் களத்தில் சௌமியா அன்புமணி அவர்களை எதிர்த்து திமுகவும் அதிமுகவும் சரியான வேட்பாளரை களமிறக்கவில்லை என்று பொதுமக்களும் மற்ற அரசியல் வல்லுநர்களும் கூறிய வண்ணம் இருந்தாலுமே கூட திமுக இதற்கு தக்க பதிலடியை கொடுக்கிறது. அப்பேற்பட்ட அம்மையார் ஜெயலலிதாவிற்கே பர்கூர் தொகுதியில் சாதாரண சுகவனத்தை நிறுத்தி அசைக்கவே முடியாத சக்தியாக இருந்த ஜெயலலிதாவையும் இரட்டை இலை சின்னத்தையும் சாதாரண சுகவனத்தை வைத்து உதயசூரியன் வீழ்த்திய வரலாறு என்பது தருமபுரிக்கு அருகாமையில் உள்ள பர்கூரில் நிகழ்த்தி காட்டியிருக்கிற வரலாறு திமுகவுக்கு இருக்கிறது என்று உறுதியோடு திமுக களத்தில் இருக்கிறது. இறுதியாக யார் வெல்வார்கள் என்பது ஓட்டு எண்ணிக்கையின் போதுதான் தெரியும் என்ற நிலவரம்தான் தருமபுரியில் நிலவுகிறது.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.